டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் Sivakarthikeyan, அதர்வா, ravimohan நடிப்பில் parasakthi இப்போது திரையரங்குகளில்.
சூப்பர் சூப்பர் நல்லா இருக்கு. செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கு.
பயங்கரம் பயங்கரம் சூப்பர்ண்ணா. நல்லா இருந்துச்சு. சூப்பரா சூப்பரா இருந்துச்சு. நல்லா இருக்கு தல, பார்க்கலாம் தல. நல்லா இருக்குதுங்க. சூப்பரா.
தமிழ் வாழ்க.
ஒரு வாட்டி பார்க்கலாம் ப்ரோ.
ரொம்ப சூப்பரான படம். நம்ம வரலாறு தெரிய வேண்டிய ஒரு படம்.
ஓகே ஓகே படம் நல்லா ப்ரோ.
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. இல்ல ப்ரோ,
நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையான படம் ப்ரோ. நல்ல படம் ப்ரோ.
சூப்பரா இருக்கு ப்ரோ.
சூப்பரா இருந்தா படம்.
நல்லா இருக்கு. ஆக்டிங் தரமா பண்ணிருக்காரு.
சூப்பரா இருந்தது படம். நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
தமிழை பற்றி தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். இந்தி திணிப்பெல்லாம் டோட்டலாக போசிங் தான். கடைசியாக நாடி நரம்பெல்லாம் தெரிச்சிடுச்சு.
ஸ்ரீலீலாவும் சூப்பரா பண்ணிருக்காங்க. படத்தை எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க, செம்மையா இருக்கு. செகண்ட் ஹாஃப் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you. சூப்பரா இருக்கு படம், போய் பாருங்க.
parasakthi உண்மையிலேயே இந்த காலகட்டத்தில் பேச வேண்டிய ஒரு திரைப்படம். இப்போ பாஜக வந்து இந்தி திணிப்பை தொடர்ச்சியாக தமிழகத்தில் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் உடைக்கிறதுக்காக இந்த படத்தில் ஆழமான அரசியல் பேசியிருக்காங்க. இந்தி பேசுனா இந்தியாவில் இருக்க எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கலாமே, இந்தியாவோட ஒற்றுமையை நீங்கள் விரும்பலையா அப்படின்ற ஒரு டைலாக் வரும்போது அப்போ கீழே இருந்து Sivakarthikeyan சொல்கிற ஒரு டைலாக் என்னன்னா, வெள்ளையர்கள் நம்மளை ஆட்சி செய்யும் போது இந்தியா முழுவதும் யாருமே இந்தி பேசலையே, தனித்தனி மொழி பேசி ஆனால் ஒற்றுமையாக இருந்தால் வெள்ளையர்களை அடிச்சு விரட்டணும் அப்படின்ற ஒரு ஆழமான ஒரு அரசியல் இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் டெல்லியில் போய் பேசணும்னா அப்போ டெல்லி தான் தமிழ்நாடா இந்தியாவா அப்படின்ற கேட்குற அரசியலாகட்டும். பல வசனங்களை இவங்க வந்து டெலீட் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக ஒரு படைப்பாளியை வந்து ஒரு இயக்குனரை கொலை பண்ணுறதுன்றது அவங்கள குத்தி கொலை பண்ணுறதோ சுட்டு கொலை பண்ணுறதோலாம் இல்லை, அதுக்கு பேர் கொலை இல்லை. அவங்களோட படைப்புல கை வைக்கிறாங்கல்ல, அவங்க ஒரு பல வருஷமாக எடுத்த இயக்கத்தில் கை வைக்கிறாங்கல்ல, அதுதான் உண்மையிலே கொலை. பல காட்சிகளை சென்சார்ல இருந்து எடுத்திருக்காங்க. தீ பரவட்டும்ன்றது எல்லா இடத்துலையும் நீதி பரவட்டும்னு மாற்றிருக்காங்க. பல இடங்கள்ல மியூட் போட்டிருக்காங்க. நேற்று நைட்டு சென்சார் பார்த்துட்டேன். அதை பார்த்துட்டு இதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப வேதனையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த சென்சார் எல்லாம் தனியாக அவங்க வந்து ஸ்னீக் பிக்காக படக்குழு வெளியிட்டாங்கன்னா இந்த ஜென்சி கிட்ஸ் மத்தியில் ஒரு பேசும் பொருளாக மாறும். இந்த படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
கண்டிப்பாக ஒவ்வொரு தமிழரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். ஒரு உணர்ச்சி பிளம்புல படம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். ஒரு பெரிய வரலாற்று ஆவணத்தை இந்த படத்தில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
ஒரு மொழிக்காக ஒரு பெரிய போராட்டத்தை உலகத்தில் முதலில் செய்த தமிழர்களுடைய ட்ரிபியூட்டாக அந்த படத்தை பார்க்குறேன். எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். சுதா கோகராவுடைய டைரக்ஷனாக இருக்கட்டும், ரவி கே சந்திரனுடைய ஃபோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், ஒரு வரலாற்று பதிவு மட்டும் இல்லாமல் அது ஒரு கமர்ஷியல் படமாகவும் பண்ணியிருக்கிறாங்க. எல்லோருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் ஒரு டயலாக் இருக்கும், ஒரு மொழியை வந்து நீங்கள் சிதைச்சிட்டா என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஒரு மொழியை சிதைச்சிட்டா அடுத்து அவன் அடையாளத்தை சிதைச்சிடலாம், அவனுடைய அடையாளத்தை சிதைச்சிட்டா அவனை அடிமையாக்கிடலாம் அப்படின்ற ஒரு வசனம் இருக்கு. அதுதான் இன்றைக்கு வரைக்கும் நம்ம நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த படம் ஒரு சரியான படமா இருக்கும். மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
படம் சூப்பராக இருந்தது. ஸோ தமிழ் பற்றி நிறைய சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக தமிழ்னு ஸ்பெசிஃபிக்காக இல்லாமல் எல்லாரும் அவங்கவுங்க மொழி, யாருக்கு என்னென்ன விருப்பமான மொழியோ அந்தந்த மொழியை வந்து அவங்கவுங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். தனியாக எதையும் ஸ்பெசிஃபிக்காக திணிக்கக்கூடாதுன்றத சூப்பராக சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு படம்.
தமிழ் வந்து எவ்வளோ பழைய மொழி அப்படின்னு சொல்லிட்டு இதுல நல்லாவே தெரியுது. தமிழுக்கு வந்து எவ்வளோ சப்போர்ட் இருக்கு அப்படின்றதும் இதுல தெரியுது. வேற வேற ஸ்டேட்ல இருந்து எல்லாத்துல இருந்துமே நிறைய சப்போர்ட் வந்து தமிழுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றது இந்த படம் மூலியமா நல்லாவே தெரிஞ்சுது.
இதுல ரெண்டு பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க, ஜெயம் ரவி சார் ஆர் வந்து நம்ம எஸ்கேவா இருக்கட்டும். உங்களுக்கு யாரை பிடிச்சிருந்தது? யாரோட ஆக்டிங்?
எனக்கு ரெண்டு பேருதுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. சிவானா வந்து எப்பயுமே ஒரு ஒரு ஜாலியாவே பார்த்து அந்த மாதிரி பழகிட்டோம். இதுல வந்துட்டு நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கு. அதுவும் இல்லாம ரவி அண்ணா வந்து ஒரு எப்படின்னா ஒரு ஹியூமரஸான இதுல பார்த்து பார்த்து பழகிருச்சு. இப்போ அப்படியே ரொம்ப அப்படியே ஆப்போசிட்டான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்ப அது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அவரோட லுக்ல இருந்து அவர் டைலாக் கன்வே பண்றதுல இருந்து எல்லாமே ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. எஸ்கே அண்ணா வந்து எப்பயுமே இப்படி பார்த்து பழகிட்டோம். இவர் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரென்ஸா இருக்குது. அதனால இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரவி அண்ணாவோட ஆக்டிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
படம் பார்த்தேன். படம் ரொம்ப அருமையாக இருந்தது. இது வந்து ஒரு ஒரு தமிழ் பற்றுள்ள மனுஷனும் பார்க்க வேண்டிய படம். தமிழை வந்து ரொம்ப சித்தரித்து இது பண்ணியிருக்காங்க. ஜெயம் ரவி சார், ஜெயம் ரவி மோகன் சாரோட படம் சூப்பர் ஆக்டிங் நல்லா இருந்தது. அவரோட கேரக்டரும் நல்லா இருந்தது. என்ன ஒரு வருத்தம், அவர் ஒரு ஹிந்தி இதுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்தது. ஹிந்தி மொழி வந்து எல்லாருக்குமே இங்கே யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. யாருமே வந்து ஹிந்தி இது பண்ணுறது கிடையாது. தமிழ் மக்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் அவரோட இதுக்கு பாணியில் வந்து தமிழுக்கு சப்போர்ட் பண்ணாமல் ஹிந்திக்கு சப்போர்ட் பண்ணது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் வில்லன் கேரக்டர்னும் போது இது மாதிரி அரசியலில் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்காட்டாக அவர் காட்டியிருக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. அவரோட ஆக்டிங் நல்லா இருக்குது.
அதுவும் இது ரவிமோகன் சார் ஆக்டிங்லாம் இது ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. இது அவருக்கோசரம் பார்க்கவே வந்தோம். எதிர்பார்த்த மாதிரி இது ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று, கிளைமேக்ஸில் கொஞ்சம் கண் கலங்க வச்சுட்டாரு.
தமிழை பத்தி எந்த அளவு சொல்லியிருக்காங்க இந்த படத்துல?
படம் ஃபுல்லாக தமிழை பற்றி தாங்க இருக்கு. இது தமிழர்கள் வந்து எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். எல்லாருமே அந்த மூவி கிளாஸ் இந்த மூவி கிளாஸுங்கிறாங்க. நீங்கள் அப்படிலாம் பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு இது தமிழ் படமாக பாருங்கள்.
தமிழ் வந்து நம்மளுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றத வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. நம் மாநிலத்தில் அவங்கவுங்க இருக்கிற மாநிலத்தில் அந்த மொழி எவ்வளோ முக்கியம் அப்படின்றத ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கா போல். அந்த மொழியை தாண்டி இரண்டாம் மொழியாக வந்து ஆங்கிலத்தை நம்ம கற்றுறதுக்கே 200 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணாவதாக வந்து மும்மொழி கொள்கையாக பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பாஜக அரசு பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கையாக வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஹிந்தி எடுத்துகிட்டு வரணும் மும்மொழி கொள்கை அப்படின்றாங்க. ஆனால் அதுக்கு வந்து கரெக்டான ஒரு சாட்டை அடி கொடுக்குற மாதிரி ஒரு படம். ஏன்னா மும்மொழி கொள்கை வந்து ரொம்ப கஷ்டம் ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தமிழில் படித்து இங்கிலீஷில் படித்து திரும்பி ஹிந்தியில் தான் எக்ஸாம் எழுதணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த மாதிரி காலகட்டம் வந்தால் ரொம்ப கஷ்டம் அப்படின்றதுனால நம்ம ஆளு கரெக்டாக வந்து எஸ்கே என்ன சொல்லியிருக்கா போலனா, நாங்கள் வந்து ஹிந்தி எதிர்க்கலை, ஹிந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கா போல. படம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப கருத்துள்ள ஒரு படமாக இருக்குது. தமிழ் மொழியை பற்றி ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. தமிழுக்காக எவ்வளோ போராடி இருக்காங்கன்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. தமிழுக்காக உயிர் நீத்தவங்களையும் கடைசியாக மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதுமாரி படம் ரொம்ப நல்லா இருக்குது ப்ரோ. அவருடைய எஸ்கேவோட ஆக்டிங்கும் நல்லா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம்ஸ் அவரோட ஆக்டிங்கும் நல்லா இருக்குது. படம் நல்லா இருக்குது ப்ரோ, சூப்பராக இருக்குது. எல்லாம் அந்த ஃபேமிலியோட வந்து பார்க்கக்கூடிய ஒரு படம். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் இந்த படத்தில் என்ன சொல்கிறாங்க, அதில் என்ன கருத்து இருக்குது, தமிழ் எவ்வளோ முக்கியம், தமிழுக்காக நம்ம முன்னோர்கள் எவ்வளோ பாடுபட்டு இருக்காங்க, அந்த மொழியை தக்க வைக்கிறதுக்காக எவ்வளோ பாடுபட்டு இருக்காங்க, எவ்வளோ உயிர் நீத்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் ப்ரோ இந்த படத்தை பார்த்து.
இந்த படத்துக்கு 5 ஸ்டாருக்கு எவ்வளவு ஸ்டார் கொடுக்கலாம்?
5 கொடுக்கலாம், ஆனா 4 தான் கொடுப்பேன். ஏன்னா இல்ல இன்னும் அப்பதான் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. இதுவே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தான். நிறைய பேர் எதிர்பார்க்காத விஷயத்தெல்லாம் இதுல காட்டியிருக்காங்க. ஒரு தமிழுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ற விஷயத்த ஒரு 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 பெரிய விஷயம் அது. ஏன்னா இப்போ நம்மளே நிறைய இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாருக்குமே ஹிந்தி தெரியுமான்னு கேட்டால் தெரியாது. தமிழ் வந்து எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து எப்படி இன்னும் அழகா காட்டணுமோ அதை அப்படியே காட்டியிருக்காங்க. நல்லா இருக்கு, ரொம்ப படம் நல்லா இருக்கு.
யாரு உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
எனக்கு வந்து ஆக்சுவலா சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி இவங்க ரெண்டு பேர். அப்புறம் ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா எல்லா கேரக்டர்ஸ்க்கும் ஈக்குவல் ரோல் கொடுத்து இந்த ஃபீல் இருந்தது. ஹீரோயின் வந்து ஜஸ்ட் சும்மா பாட்டுக்கு டான்ஸுக்கு மட்டும் வைக்காம எல்லாருக்குமே ஒரு ஈக்குவல் ரோல் கொடுத்து சூப்பராக எடுத்திருந்தாங்க.
என்னடா இது ஜெயம் சார் வந்து வில்லனா அப்படின்ற மாதிரி யோசித்தேன். ஆனால் நான் இது வரைக்கும் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா எஸ்கே சாரையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு லவ் மூவியில் பார்த்துருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹீரோவாக பார்த்துருக்கேன். இந்த ஃபைட் சீன்ஸ்லாம் வர மாதிரி பார்த்துருக்கேன். ஆனால் வந்து இது வந்து லவ் மூவின்னு சொல்ல முடியும், லவ்வும் இல்லை, இதில் ஃபைட் சீனும் இல்லை, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் தான். எதுக்கான போராட்டம்னா தமிழுக்கான போராட்டம், தமிழை வந்து தக்க வைக்கிறதுக்கான போராட்டம். அந்த மாதிரி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜெயம் சாரோட ஆக்டிங், அவர் வந்து வில்லனாக வந்த ஆக்டிங் நல்லா இருக்குது ப்ரோ. அவரோட ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. வில்லனாக வந்த ஆக்டிங்கும் நல்லா இருக்குது. அவருக்கு ஹீரோவாகவும் சூட் ஆகுது, வில்லனாகவும் சூட் ஆகுதுன்றது இந்த மூவியில் தான் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நல்லா இருக்கு.
இல்லை, எப்படி இருந்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி மக்களுக்கு கருத்துள்ள ஒரு படமாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு நோக்கம், வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், தாராளமாக 5க்கு நீங்கள் 10 கூட கொடுக்கலாம் ப்ரோ. படம் செம்ம ஒர்த்து. ஃபேமிலியோட வந்து பாருங்கள், நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.